Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி ஒரு பிரம்மாண்ட கல்யாண விருந்து பார்ப்போம். என்ட்ரன்ஸில் welcome பண்ணுறவங்களே பாருங்கள், எவ்வளோ ஜுவல்ஸ் போட்டிருக்காங்க. ஆ ரொம்ப எம்மியாக இருக்குது. நம்ம அப்படியே உள்ளே போவோம். உள்ளே வந்து த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் அந்த ஹோட்டல்லெல்லாம் மிஞ்சிருச்சு. என்ன வெரைட்டி ஆஃப் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெனு எல்லாம் சுட சுட அதை அது அவன் இருக்குது. உள்ளே வச்சு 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 எடுத்து அந்த ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. உள்ளே போய் நம்ம எதை இதை பார்க்குறதா, மியூசிக்கை பார்க்குறதா, அவங்க பண்ணியிருக்க ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸஸ் பார்க்குறதா, அவங்க welcome பார்க்குறதா, பல நாட்டு விஷயங்களும் எந்த தமிழ்நாட்டில் எப்படி வரவேற்பாங்க, மலையாள நாட்டில் எப்படி வரவேற்பாங்க, கன்னட நாட்டில் எப்படி வரவேற்பாங்க, ஹாலிவுட்டில் எப்படி வரவேற்பாங்க, அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரே ஒரு தவமிருந்து ஒரு பெத்த ஒரு பிள்ளைக்கு அவங்க மூதாதையர் அவங்க சம்பாதிச்சது, அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம், பிரம்மாண்ட கல்யாணம். போனவங்கெல்லாம் வாய் யாரில் சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ அந்த கல்யாணத்தை பற்றி என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் அசை போடுற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன சொல்கிறதுனா, அதாவது அந்த கலர்களை பார்க்கையிலே, சாப்பாடோட கலர்களை பார்க்கையிலேயே நம்ம இது வரைக்கும் சாப்பிடாத அற்புதமான அருமையான ஆனந்தமான இதை பார்க்கையில் எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயும் அவங்களுக்கே இப்படி நடந்திருக்குல்ல, எல்லார் வீட்லேயும் சீக்கிரம் கல்யாணம் வரும், சீமந்தம் வரும், கிரகப்பிரவேசம் வரும், பிள்ளைங்க வெளிநாடு போகணுன்னா போவாங்க, உள்நாட்டிலே நல்ல வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அவங்க லைஃப் இருக்கும். பாருங்கள், அதாவது என்ன சொல்கிறது, லைட்டிங்கை ரசிக்கிறதா, சாப்பாடை ரசிக்கிறதா, வந்தவங்களை பார்க்குறதா, விதவிதமான welcome. இந்த மாதிரி வெல்கம்லாம் நம்ம வந்து லைஃப்பில் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு இது. இந்த மாதிரி ஒரு Appatha Anbudan சேனலில் நீங்கள் பார்த்தா தான்.